அஸ்வெசும தொடர்பிலான இன்னுமொரு மிக முக்கியமான சந்தோஷமான ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பிப்ரவரி மாதத்துக்கான கொடுப்பனவு பேங்குக்கு எப்போ வரப்போகுது, எப்போ அந்த காசு எடுக்கலாம், எத்தனை பேருக்கு முதலாவதாக இந்த காசு பேங்க்குக்கு வரப்போகுது அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்கு. அந்த செய்தியை பகிர்ந்து கொள்றதுக்காக தான் வந்திருக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நிறைய காணொளிகளில் இந்த கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்கள் எங்களுக்கு உடனுக்குடன் வருகின்ற சந்தர்ப்பத்தில் அதனை மு- முதல் முறையாக உடனுக்குடன் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோடு வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்ட்டு. எனவே நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோஸை பார்க்குறீங்க. மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை உற்சாகப்படுத்துகிற நேரம் தான் எங்களுக்கும் ஒரு உற்சாகம் வரும். எனவே மறக்காமல் இந்த காணொலிக்குள்ளே யாரெல்லாம் புதுசாக வந்திருக்கிறீங்களோ எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இது வரைக்கும் யாராவது காணொலிகளை பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அஸ்வெசும கொடுப்பனவு ஏற்கனவே வரவு வைக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தியை உடனுக்குடன் நான் உங்களுக்காக தந்திருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அண்ணா எப்போ இந்த அஸ்வெசும கொடுப்பனவு பேங்குக்கு வரும் அப்படின்னு சொல்லி. இப்போது அந்த செய்தி கிடைத்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் கிட்டத்தட்ட பதினேழு லட்சத்தி இருபத்தையாயிரத்தி எழுநூற்று தொண்ணூற்று ஐந்து பேருக்கான கொடுப்பனவு வங்கிகளில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே பதிமூன்றாம் தேதி உங்களோட பேங்க்குக்கு நீங்கள் போயிட்டு பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் என்ன அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, எந்த பேங்க்குக்கு அக்கௌண்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த பேங்க்குக்கு போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். நாளைக்கே எல்லாருக்கும் வருமானு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை, ஏன்னா லட்சக்கணக்கானவருக்கு போட்டிருக்காங்க. அதனால் உங்களோட பேங்க்குக்கு, சில பேங்க்குக்கு நம்ம காசு போட்டோம் அப்படின்னு சொன்னால் சில பேங்க்குக்கு நேரத்தோடு வரும், சில பேங்க்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதால் நீங்கள் என்ன செய்யலாம், நாளை முதல், அதாவது பதிமூன்றாம் தேதி முதல் பேங்க்குக்கு போயிட்டு செக் பண்ணி பார்த்து நீங்கள் என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். அல்லது ஆல்ரெடி நீங்கள் ஒரு எஸ்எம்எஸ் அலர்ட் செய்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட பேங்க்குக்கு காசு விழுந்திருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அதுக்கு பிறகு நீங்கள் போயிட்டு பேங்க்கில் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எஸ்எம்எஸ் அலர்ட் எதுவுமே போட்டு வைக்காதவங்க நீங்கள் பேங்க்குக்கு போயிட்டு செக் பண்ணிக்கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் பதிமூன்றாம் திகதி பிப்ரவரி மாதத்துக்கான கொடுப்பனவு பேங்க்குக்கு வரப்போகுது. எனவே பேங்க்கில் போயிட்டு காசை எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பீங்க, நிறைய பேர் நிறைய தேவைகளோடு இருப்பீங்க. எனவே இந்த காலகட்டத்தில் இந்த காசு நிச்சயமாக எல்லாருக்குமே வந்து தேவைப்படும். எனவே இந்த செய்தி ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படிங்கிறனால இந்த காணொலியை பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணுங்கள். அதோட இந்த காணொலியை அஸ்வசுமப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அஸ்வெசும தொடர்பிலான காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.